பிரபஞ்சம் மௌனமாய் இருந்தது. ஒளி மட்டுமே டோட் உமே இருந்தது. அந்த ஒளிக்குள் எண்ணற்ற ஆன்மாக்கள் இருந்தன. அவை அமைதியாய், ஆனால் ஆழ்ந்த சிந்தனையில். அவற்றுள் ஒன்று, ஒளிவடிவ ஆன்மா, தன்னிடம் கேட்டது, நான் மீண்டும் மனிதராக பிறக்க வேண்டுமா? பிரபஞ்சத்தின் சத்தம் மெதுவாக பதில் அளித்தது, நீயே முடிவு செய்கிறாய். உன் கர்மம்தான் உனது பயணத்தை வரையறுக்கிறது. டோட். அந்த ஆன்மா தன் கடந்த வாழ்க்கைகளை பார்த்தது. அது அன்பை தந்தது, ஆனால் சிலரைக் காயப்படுத்தியது. அது சிரித்தது, ஆனால் இன்னும் நிறைவு அடையவில்லை. அது உணர்ந்தது, ஒரு புதிய பிறப்பு அவசியம். அதில்தான் அது நிறைவை காணும். அது தன் அடுத்த வாழ்க்கையைத் தேர்ந்தெடுத்தது. ஒரு இடம், ஒரு தாய், ஒரு தந்தை. அது அவர்களின் இதயத் துடிப்பில் நுழைந்தது. அந்த தருணம், அதுதான் பிறவியின் முடிவு அல்ல, ஆன்மாவின் முடிவு அல்ல. அது ஒரு புதிய பாடம் தொடங்கும் இடம். பிரபஞ்சம் சிரித்தது. ஒளி மெல்ல நிழலாகி ஒரு குழந்தை உருவானது. ஆன்மா மீண்டும் பயணத்தைத் தொடங்கியது. அது பிறந்தது. ஆனால் அதற்குத் தெரியும், இது ஒரு புதிய வகுப்பின் முதல் நாள் மட்டுமே. ஆன்மா எப்போது பிறக்க முடிவு செய்கிறது? அது நம் விருப்பத்திற்காக அல்ல. அது தன் உண்மையை கண்டடைய மீண்டும் வரும்போது. டோட்.